ஊத்தங்கரை அதியமான் கலை கல்லூரியில் உலக தொழில் முனைவோர் தினத்தை முன்னிட்டு விற்பனை திறன் ஊக்குவிக்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சீனிவாசா நகரில் அமைந்துள்ள அதியமான் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆகஸ்ட் 21 அன்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரிவு மற்றும் பெரியார் பல்கலைக்கழகம் சர்வதேச கல்வி மேம்பாட்டு திட்ட மையம் மற்றும் இன்ஸ்டிடியூஷன் இனோவேஷன் கவுன்சிலின் குழு இணைந்து மாணவர்களின் புதுமையான யோசனைகள், தொழில் முனைவோர் முயற்சிகள் மற்றும் விற்பனை திறன் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வகையில் உலக தொழில் முனைவோர் தினத்தை முன்னிட்டு நல்லாசிரியர் சீனிவாசன் அரங்கில் விற்பனை கண்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதியமான் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் முதல்வர் முனைவர் சீனி திருமால் முருகன் மற்றும் அதியமான் கல்வி நிறுவனங்களின் செயலர் தலைவர் முனைவர் சோபா திருமால் முருகன் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அன்புச்செல்வி, மாணவர் மன்ற தலைவர் பிஎஸ்சி மூன்றாம் ஆண்டு மாணவி ஷகானா மற்றும் உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அப்பொழுது கல்லூரியின் முதல்வர் பேசியது, ஒவ்வொருவரும் தனித்திறமை மிக்க தொழில் முனைவராக மட்டுமல்லாமல் விற்பனையின் மிக்கவர்களாக உருவாக்குவதற்கு இதுபோன்ற நிகழ்வுகள் அடித்தளமாக அமையும். இன்றைய இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இளைஞர்களையே நம்பி உள்ளது. பாரத அரசு கல்லூரி மாணவர்களிடையே புதிய சிந்தனைகள், முயற்சிகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுவதில் நிகழ்வு ஒன்றாகும். கல்லூரி நிறுவனத்தின் புதுமை கவுன்சிலின் முதன்மை குறிக்கோள் இன்குபேஷன் மற்றும் வெற்றிகரமான தொடக்க நிலைகள் உருவாக்குதல் மற்றும் பல்வேறு செயல்பாடுகளுக்கு இளம் மாணவர்களை ஊக்குவித்தல். ஐஐசி பிரிவின் மூலம் மாணவர்கள் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஏற்படும் செயல்பாடுகள், பல்வேறு புதுமை தொடர்பான முயற்சிகள் மற்றும் போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கிறது என்றார்.